Welcome to Aishwaryam Builder. இன்னைக்கு வீடியோவில் கேள்வி பதில் பற்றி பார்க்கலாம். நான் கொஞ்ச நாளாக வந்து வீடியோவாக செல்ஃபி மோட்லேருந்து கேள்வி கேளுங்க. அந்த கேள்வி எல்லாருக்கும் பயன்படக்கூடிய கேள்வியாக இருந்ததுன்னா அதை வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணி அதுக்கு பதில் சொல்கிறேன். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னுடைய ஃபேஸே பார்க்காம நான் எல்லாருடைய ஃபேஸையும் பார்க்கலாம். அவங்களுடைய கருத்துக்கள், அவங்களுடைய அறிவுரைகள், அவங்களுடைய கேள்விகள் அதெல்லாம் நம்ம அப்லோட் பண்ணும்போது நம்மளுடைய யூடியூப் சேனல்லாம் மெருகு வரும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். அதை முயற்சியாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து இன்னைக்கு காஜி முகமது அப்படிங்கிறவங்க துபாயிலேருந்து அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுடைய வீடு கட்டும் போதும் என்ன உள்ள பிரச்சனையும் அதில் உள்ள சந்தேகத்தையும் அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம அதோட ரெமடி என்னன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Hello sir, good morning. என் பேர் ஹாஜி முகமது சார். நான் இங்கே துபாயில் வேலை பார்க்குறேன். என் சொந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சோழபுரம். அந்த லாஸ்ட் இயர் போய் வந்து வீடு வந்து வேலை வந்து ஆரம்பித்தேன் சார். 1450 ஸ்கொயர் ஃபீட் என் வீட்டு அளவு. ஃபவுண்டேஷன் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஃபவுண்டேஷன் போட்டு அந்த மண்ணெல்லாம் நிரப்பி அந்த பிளின்த்து இதில் வந்து லெவலில் வந்து நிப்பாட்டியிருக்கேன். இன்ஷால்லா வந்து இந்த சபர் போய் நான் வந்து வேலை ஆரம்பிக்கலான் இருக்கேன். இப்போ அந்த பிளின்த் பீம்லேயும் சார் பிரிக் ஒர்க் எடுத்துகிட்டு போய் மேலே லிண்டல் லெவலில் பீம் போட்டு அதுக்கப்புறம் பிரிக் ஒர்க் எடுத்துகிட்டு போய் மேலே வந்து நம்ம வந்து ரூஃப் லெவலில் போகிறோம்ல சார், அந்த ரூஃப் லெவலில் காங்கிரீட் போடும்போது அந்த சைடில் வந்து பீம் போட்டு கட்டுறது நல்லதுங்களா, இல்லை இது வந்து பீம் போடாமல் வந்து சும்மா அப்படி கம்பி மட்டும் கட்டி வந்து இது வந்து ரூஃப் போடுறது வந்து இது வந்து நல்லதுங்களா சார்? அதுதான் என் கொஸ்டின். அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பதில் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை ஒரு வீடியோ போட்டிங்கன்னா கூட எல்லாத்துக்கும் வந்து பயன்பெறுவாங்க. அதாவது என் கொஸ்டின் என்னென்னா, இப்போ வந்து ரூஃப் லெவலில் அந்த சுற்றிலும் வந்து அந்த பீம் போடுறாங்களா, அது போட்டு கட்டுறது நல்லதுங்களா, இல்லை அது போடாமல் வந்து கம்பி மாத்திரம் கட்டி அந்த பீம் போடாமல் இந்த கம்பி மாத்திரம் இது வந்து கட்டி வந்து இது காங்கிரீட் போடுறது வந்து நல்லதுங்களா சார்? அது கொஞ்சம் சரியான விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுடைய வீடியோ எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஓகே சார், ரொம்ப நன்றி. அப்புறம் அந்த சென்ட்ரல்லையும் அந்த பீம் போடுறாங்களா, அதுவும் வந்து போடணுங்களா சார்? எப்படி அதையும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். சென்ட்ரல்லையும் போடுறாங்களா, ஒரு பீம் ரெண்டு பீம் வருதுங்களா சென்ட்ரலில், அதுவும் போடலாமா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியப்படுத்துங்க சார். அதுதான் சார் என்னுடைய கேள்வி. ஓகே சார், நன்றி, வணக்கம்.
நன்றி காஜி முகமது சார். இந்த மாதிரி செல்ஃபி மோடில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. அதை வந்து நான் அப்லோட் பண்ணிட்டு அதுக்கு விடையாக வீடியோ போடுவோம். உங்களுடைய கேள்விகள் வந்து எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி ஒரு கேள்வியாக கேளுங்க. அவர் கேள்வி கேட்ட மாதிரி லிண்டல் லெவலில் பீம் போடலாமா, லிண்டல் லெவலில் பீம் போட்ட பிறகு ரூப்பில் பீம் போடலாமா அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வி. இது வந்து சிட்டியில் உள்ளவங்க கட்டும் போது ஜென்ரலாக இது குழப்பம் வராது. இது வந்து மப்சல்ல கிராமங்களில் வீடு கட்டுற இடத்துல அது மாதிரி பண்ணுறாங்க. என்னென்னா லிண்டல் லெவலில் பீம் போடுறாங்க. 7 அடி மட்டத்தில் வீடு கட்டும் போது ரூம்லேருந்து ஜன்னலுக்கு மேலே உள்ள பீமை போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பீமை போட்ட பிறகு மேலே உள்ள ரூப்பில் வந்து பீமு போடுறதில்ல நிறைய இடங்கள்ல.
ஏன்னாக்கா கீழே பீம் போட்டிருக்கோம் சார், லோடு எடுக்குது, அதனால ரூப்பில் போட வேண்டாம் அப்படின்றாங்க. அது வந்து அது எதனாலன்னா அந்த வீடுகள்லாம் வந்து ஒரு ஃப்ளோர் மட்டும் தான் கட்டுவாங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. கிராமங்களில் வீடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ஃபீச்சர்ஸ் இருக்காது. அப்படியே வேணும்னாலும் தனிப்பட்ட முறையில் இன்னொரு இடத்துல வீடு கட்டுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால அந்த மாதிரி பட்ஜெட்ல வீடுகள் கட்டும் போது அந்த மாதிரி பண்ணக்கூடிய சாத்தியம் இருக்கு. ஏன்னா வந்து லிண்டல்ல ஒரு பீமு போட்டால் நல்லது, அங்கங்கே கட் லிண்டல் போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பீமை வந்து கன்னியூ பண்ணுறதுக்கு ஒன்றும் பெரிய வேலை இருக்காது. அப்படியே ஒரே வேலையை முடிச்சுட்டு அந்த பீமோடைய போடுறதுனால அந்த கட்டு வேலையை கட்டிட்ட பிறகு அந்த ரூப்ல ஒரு பீம் போடுறங்கிறத வந்து தவிர்த்துட்டு வெறும் பிளெயினா ரூப் அடிச்சிருவாங்க. அதுதான் அவர் கேட்டிருக்காரு. அது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டாக்க பண்ணலாம். அது வந்து அவங்க வீடு எப்படி கட்ட போறாங்க, ஃபியூச்சர்ல அது எக்ஸ்பெண்ட் ஆகாமல் இருக்குதா அப்படிங்கிறத பொறுத்து. மேலே அடுத்த ஃப்ளோர் போகுதுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ரூப்ல பீம் போடணும். லிண்டல் லெவலில் பீம் போடுறோம் போடலாம் அப்படிங்கிறது அடுத்த விஷயம். லிண்டல் பீம் போடணுங்கிறது வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருக்கு தேவையில்லை, அது கட் லிண்டல் போட்டுக்கலாம். விண்டோஸ் எங்கே வருதோ அங்கே மட்டுமே ஜன்னல் வைக்கலாம் நம்ம. அதே மாதிரி கண்டினியூ பக்கத்து பக்கத்தில் வருதுன்னா அந்த இடத்துல அந்த வாழை மட்டும் கன்டினியூ லிண்டல் அடிக்கலாம். அதே நேரத்தில் இது வந்து லோட் பேரிங் வாழா வருது, காலம் ஸ்ட்ரக்சர் இல்லாமல் லோட் பேரிங் வாழா வருது வீடு அப்படின்னா நம்ம வந்து எவ்ரி 3.5 ஃபீட்டுக்கு பீம்ஸ் போடணும். அதாவது கிரவுண்ட்லேயும் டைம் பீம் போடணும், அடுத்து சில் லெவல் பீமும் போடணும், அடுத்து வந்து லிண்டல் லெவல் பீம் போடணும், அதுக்கப்புறம் ரூப்லையும் பீம் போடணும். அந்த மாதிரி வரும். நம்ம வந்து லோட் பேரிங் வால் வந்து ஹரிசாண்டலான பீம்ஸ் கனெக்டிவிட்டி எல்லாத்தையுமே பண்ண வேண்டியிருக்கும். அதை வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் தவிர்த்துட்டு அதுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் பீம்ஸ் தேவையோ அங்கங்கே மட்டும் ப்ரொவிஷன் பண்ணலாம். ஏன்னாக்கா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் வந்து அதோட ஸ்ட்ரக்சர் வந்து காலம் ஸ்ட்ரக்சரில் தான் பீம் பில்டிங் போகிறதுனால நமக்கு எங்கெங்கெல்லாம் பீம்ஸ் தேவையோ அங்கெல்லாம் போட்டுக்கலாம். எங்கே ஹெவி பண்ணணும் எங்கே லோ பண்ணணும் அப்படிலாம் கான்செப்ட் வரும். லோட் பேரிங் வாலில் வந்து கான்ஸ்டண்ட்டாக எவ்ரி 3.5 ஃபீட்டுக்கு நம்ம வந்து பீம்ஸ் போடணும். என்னென்ன பீம்ஸ் வருது? Low beam, sill level beam, lintel beam, அடுத்து ரூப் லெவலில் பீமு, அது மாதிரி வரும். நீங்கள் கட்டுற பில்டிங் வந்து என்ன மாதிரி பில்டிங், ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரா லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு, லோட் பேரிங் ஸ்ட்ரக்சராக இருந்ததுன்னா கண்டிப்பாக லிண்டல் லெவல்லையும் பீம் வரணும், அதே மாதிரி ரூப்லையும் பீம் வரணும். இதே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இருக்குன்னா நம்ம வந்து லிண்டல் லெவலில் கண்டிப்பாக பீம் போடணும் அவசியம் இல்லை, கட் லிண்டல் போட்டுக்கலாம். ஆனால் ரூப்பில் பீம் போடணும். அப்படி ரூப்பில் பீம் போடுறதா இருந்ததுன்னா நம்ம வந்து அடுத்த ஃப்ளோருக்கான எக்ஸ்பென்ஷனுக்கும் வாய்ப்புகள் கொடுக்கலாம். ரூப்பில் பீம் போடுறது வந்து நல்லது. அது வந்து நம்ம அடுத்த ஃப்ளோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அப்போ தான் வந்து ரூப் அடிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். எப்போதுமே ரூப்பில் பீம் போடுறது நல்லது. அதனால நீங்கள் கட்டுற பில்டிங் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரா லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரா ஃபர்ஸ்ட் அதை பாருங்க. லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரா இருந்ததுன்னா லிண்டல் லெவலில் பீம் போட்டாலும் ரூப்லையும் பீம் போடணும். லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் இல்லாமல் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இருந்ததுன்னா லிண்டல் லெவலில் கட் லிண்டல் கொடுத்துட்டு அதை வந்து ரூப் லெவலில் பீம் போட்டுக்கலாம். ரூப்பில் பீம் போடுறதுனால எந்த லோட் பேரிங்காக இருந்தாலும் சரி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இருந்தாலும் சரி ரூப்பில் பீம் போடுறதுனால அடுத்த ஃப்ளோருக்கான எக்ஸ்பென்ஸுக்கும் வாய்ப்புகள் கொடுக்குறோம் நம்ம. அதுதான் முக்கியம்.
நம்ம செலவை குறைக்கிறதுக்கான வழிகளில் தான் இது மாதிரி பண்ணுறோம். உங்களுக்கு நல்ல பணம் இருக்குன்னாக்கா எல்லா லேயர்லையும் நீங்கள் பீமோ எல்லா லேயர்லையும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். சில் லெவல் பீம் போடலாம், லிண்டல் பீம் போடலாம், ரூப் லெவல் பீம் போடலாம். அதெல்லாம் பண்ணும்போது காஸ்ட் அதிகமாகிட்டே இருக்கும். எதுக்காக நம்ம பிளான் பண்ணி ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ஸ் வாங்கிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம்னா ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ஸ்க்கெல்லாம் மினிமம் காஸ்ட் தான் செலவாகும். அதனால எங்கே பலம் பண்ணணும், ரூப பலம் பண்ணணும், பீமை பலம் பண்ணணுங்கிறதும் இருக்குது. எங்கே வந்து தேவையில்லாமல் அதிகப்படுத்த வேண்டாம் அப்படின்னு இருக்குது. அதனால வந்து ஈவனாக ஒரே மாதிரி நம்ம கட்டிட முடியாது. ஒரே ஒரு பில்டிங்கான அட்வைஸ் வந்து அடுத்த பில்டிங் எடுத்துக்க முடியாது. நம்ம ஒரு ஒரு பில்டிங்கும் தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக ஏதாவது வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதனால வந்து ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காருன்னா அதை பார்த்து நம்ம பில்டிங் பண்ண முடியாது. நம்ம பில்டிங்க்கு என்ன தேவை என்ன தேவையில்லை அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான அறிவுரை வாங்கிட்டு பண்ணும்போது நமக்கு வந்து காஸ்ட்டை வந்து குறைக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை குறைக்கலாம். அதனால எங்கே பீம் போடணும் எங்கே பீம் போடக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ஸு அல்லது ஒரு ஆர்கிடெக்ட் ஒரு இன்ஜினியரோட ஸ்பெசிஃபிகேஷன் வாங்கிட்டு அவங்களோட அட்வைஸின் பேரில் பண்ணுங்க. இந்த நாலேஜ் இதெல்லாம் வச்சுட்டு நம்ம சொந்தமாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காசு செலவாகும். வேலை பார்க்குறவங்க லேபர்ஸ்க்கு வந்து என்றைக்குமே பெரிய நாலேஜ் இருக்காது. நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த வேலையை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க, நல்லா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்ம ஒரு வேலை கொடுத்தோம்னா அவங்க செய்வாங்க. ஆனால் சொல்றதுக்கு இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு அறிவு இருந்தால் மட்டும் போதாது, எக்ஸ்பீரியன்ஸும் வேணும். அதே நேரத்தில் லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரோட ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தான் நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து ஹரிசான்டல் பீம் கன்டினியூ பண்ணி தான் ஆகணும். 3.5 ஃபீட் லேயர் வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டே வரணும். அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருங்கிறது அந்த காலத்தில் நாலேஜ் இல்லை. அதனால வந்து அது தொண்டு தொட்டு லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர்லாம் பண்ணாங்க. கோட்டைகள், பெரிய அரண்மனைகள் இதெல்லாம் பண்ணும்போது அது மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரி தான் வீடுகளும் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதே கான்செப்டை நம்ம பயன்படுத்தின அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு 4 குழியை வெட்டிட்டு காலத்தை நிறுத்திட்டு அழகாக வாழை கட்டிட்டு வர்றது வந்து பெரிய விஷயம் இல்லை. லோட் பேரிங்கோட காலம் ஸ்ட்ரக்சர், ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு காஸ்ட்டை வந்து குறைச்சி கொடுக்கும். இப்போ லேபர்லாம் ரொம்ப அதிகம், லேபர் காஸ்ட்லாம் ரொம்ப அதிகம். அதனால லேபர் கன்சம்ஷன் வரும் நார்மலாக. அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ப்ராப்பரான பிளானை வாங்கிட்டு நம்ம கரெக்டான ஒரு ஐடியாவோட அந்த வீடுகள்லாம் பண்ணும்போது நம்மளுடைய செலவுகளை வந்து பெரும்பாலும் குறைக்கலாம். அதே மாதிரி நம்ம வீடு கட்டும் போது நான் பிளான் அதிகமாக சொல்லிட்டு இருக்கேன் எல்லா வீடியோஸ்லையும். அது எதற்கு முக்கியம்னா நம்ம வந்து நம்மளுடைய அமௌண்ட் என்ன, அந்த அமௌண்ட்டுக்கான பிளான் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்காம நம்ம அந்த பிளானை வந்து நம்ம பிடிச்ச மாதிரிலாம் ஒரு விஷயத்த ரெடி பண்ணிட்டு அதை கட்ட ஆரம்பிச்சோம்னா அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக போயிடும், அதை முடிக்க முடியாமல் போயிடும். நிறைய பேர் எனக்கு என்கிட்ட அட்வைஸ் கேட்கறது, அவங்களோட ப்ராப்ளம் சொல்றதெல்லாம் இதுதான். அவங்களுடைய நாலேஜ் இல்லாமல் அவங்க வந்து பெருசு பண்ணிட்டு அதை அவங்க முடிக்க முடியாமலாம் தவிக்கிறாங்க. அதை தவிர்த்துக்குங்க. நல்ல ஒரு பிளானை வாஸ்துப்படி ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நீங்கள் இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுங்க, நல்லபடியாக முடிச்சுக்கலாம். இப்போ இந்த வீடோட ரெமடி என்னன்னா, லிண்டல் லெவலில் பீம் வந்து கண்டிப்பாக அவசியம் கிடையாது. அது வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இருந்தால் எங்கே ஓப்பனிங் இருக்கோ அங்கே மட்டும் நீங்கள் கட் லிண்டல் போட்டுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ரூப்பில் அதுக்கான பிரத்யேகமான கரெக்டான பீம்ஸை போட்டுக்கணும். அது 1.25 1 ஃபீட்டோ 1.5 ஃபீட்டோ அந்த டெப்த் வர்ற பீமை கண்டிப்பாக போட்டுக்கணும். அந்த போட்டுக்கிறதுனால பில்டிங் தகுந்த மாதிரி சைஸ் மாறும். அந்த பீமை போட்டுக்கிறதுனால அடுத்த ஃப்ளோர் போகிறதுக்கான நம்ம ஏற்பாடை பண்ணுறோம். அதை நீங்கள் அது மாதிரி ரூப்பில் பீம் போடாமல் லிண்டல் லெவலில் போட்டு போகிறதுனால வந்து அவ்வளோ அட்வைஸ்பிள் கிடையாது. சென்னை மற்றும் சுற்றுப்பட்ட பகுதிகள், பாண்டிச்சேரி, திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இந்த ஏரியாக்களில் ப்ராஜெக்ட் வரவேற்கிறோம். இந்த ஏரியாக்களில் இருக்கிறவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களோட என்கொயரி ஃபார்மில், மெயிலில், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்தர் அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவனுக்கு பயன்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து aishwaryambuilder.info சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.